வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு காப்பர் சில்க் சாரீக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு மாடல் தான் தைக்க போகிறோம். சாரியோட ரேட்டும் பார்த்திங்கன்னா கம்மியான ரேட்டில் எடுத்தது தான். ஆனால் இந்த சாரீக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக மாடல் வச்சு தைச்சி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக சாரீலேருந்து ஒரு 4 இன்ச்சு அகலத்துக்கு தான் வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் லேஸ் ஒர்க்கும் வச்சு தைக்க போகிறோம். நம்ம வந்து சாரீ எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி அளவில் நிறைய கட் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தரோட ஹைட்டும் வெயிட்டையும் பொறுத்து தான் சாரியில் வந்து கிளாத் கட் பண்ண முடியும். அதனால் இவங்களுக்கு ஒரு 4 இன்ச்சு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இந்த முதுகு பீஸ் வந்து நல்ல கிளாத்துலேயும் லைனிங்லேயும் கட் பண்ணியாச்சு. இப்போது நெக்கோட அகலம் வந்து 2.75 இன்ச்சு, உயரம் வந்து 10.5 இன்ச்சு எடுத்து பாக்ஸ் வந்து வரைஞ்சிருக்கேன். இந்த பாக்ஸுக்குள்ளே தான் நம்ம வந்து நெக்கை வந்து வரைய போகிறோம். இதில் வந்து நம்ம தேவையான கழுத்தை வரைஞ்சிடலாம். மேலேருந்து அப்படியே வந்து கொஞ்சம் உள் பக்கமாக வளைவாக வர்ற மாதிரியும், கீழே வர வர கொஞ்சம் அகலமாக எடுத்து நம்ம நார்மலாக நெக் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதிலேருந்து கீழே நல்லா ரவுண்டாக வரைஞ்சிருக்கேன். இப்போ வந்து உள் பக்கமாக ஒரு வளைவு வந்து வரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இறக்கம் வந்து காணாத மாதிரி இருந்து மறுபடியும் நான் ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சுக்கு கீழே அந்த வளைவு வந்து கொஞ்சம் நீட்டி வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ சென்டரில் இருக்கக்கூடிய அந்த சின்ன பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது வந்து ரொம்ப முக்கியம், ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். எப்போவுமே வந்து இந்த மாதிரி நெக்கெல்லாம் கட் பண்ணும்போது இந்த சென்டரில் வரக்கூடிய பீஸை வந்து ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுடுங்க, கடைசியில் தேவைப்படும் நம்மளுக்கு. லைனிங் வந்து நெக்கை கட் பண்ணியாச்சு. அடுத்தது நல்ல கிளாத்தில் கொஞ்சம் ரஃப்பாக கட் பண்ணிடலாம். கரெக்டாக லைனிங்கோட அளவுக்கே கட் பண்ணாமல் கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடணும். நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நெக்கில் நம்ம 1/4 இன்ச் அளவுக்கு தான் தையலுக்கு விட்டுருக்கோம். அந்த அளவை அப்படியே பிடிச்சி தையல் போட்டுடலாம். இதில் வந்து கேன்வாஸ் எதுவுமே வைக்கலை. நார்மலாக நம்ம வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே தையல் போட்டு அடித்து திருப்புற மாதிரி இருக்கும். ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி தான் அந்த மாடல் இருக்கும். அப்படியே 1/4 இன்ச் அளவில் தையல் போட்டு ஒரு பக்கத்தில் ஆரம்பித்து இன்னொரு பக்கம் வரைக்கும் தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. உள் பக்கத்தில் நிற்கக்கூடிய அந்த கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். லைனிங்கோட அளவு தான் நமக்கு எப்போவுமே சரியான அளவு, அதனால் லைனிங் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுடலாம். இப்போ அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துல எல்லாமே கட் பண்ணி விடணும். இப்போ இந்த நெக்கோட சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் தான், அதனால் இந்த தச்சிருக்க இடங்களுமே கொஞ்சம் பெருசாக தான் வரும். இந்த மாடல் வந்து தச்சு முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 2 மீட்டர் அளவுக்கு லேஸ் ஒர்க்கும் தேவைப்படும். அதனால் எப்போவுமே வந்து ஒரு மாடல் நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு எந்த அளவுக்கு லேஸ் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கவனிச்சுட்டு வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிங்க. இப்போ இந்த கட் பண்ணி விட்டு திருப்பிட்டு லைனிங்கும் நல்ல கிளாத்தையும் அப்படியே ஒன்று போல் வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் கவனித்து பிடிச்சிட்டு விளிம்பில் தையல் போட்டுட்டு வரலாம்.
இப்போ தையல் போட்டதுக்கப்புறமா அப்படியே இந்த கிளாத்தை வந்து திருப்பிக்கிடலாம். திருப்பி உள் பக்கமாக லைனிங் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு மேலே நம்ம எப்போவும் போடக்கூடிய லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் சேர்த்து ஜாயிண்ட் தையல் போடுவோம்ல, அதே மாதிரி சுற்றி ஃபுல்லாக தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் லைனிங்கை விட்டு வெளியில் நிற்கக்கூடிய இந்த நல்ல கிளாத்தையெல்லாம் ஒரே அளவில் கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். இப்போ வந்து நெக்கில் இருந்து கட் பண்ணி எடுத்த லைனிங் வந்து இருக்குது, அதை ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். நம்ம அந்த சென்டரில் கட் பண்ணி எடுத்த பீஸ் இருக்குது பாருங்க, இதை வச்சு செக் பண்ணி பார்த்தேன், அந்த கிளாத் வந்து பத்தாது. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, லைனிங் வந்து இதில் கம்மியாக தான் இருந்தது. கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸ்க்கு எல்லாமே நமக்கு வந்து கொஞ்சம் லைனிங் அதிகமாக மிச்சம் வராது. அதனால் இது வந்து கொஞ்சம் நல்ல கிளாத்தை வந்து எடுத்திருக்கேன். நல்ல கிளாத்தை எடுத்துகிட்டு அதை ரெண்டு மடிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மடிப்பு பகுதியில் அந்த பீஸை வச்சுட்டு வெளிப்பக்கத்துலலாம் ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு அளவுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுருக்கேன். மேலே வந்து கரெக்டாக அந்த நெக்கோட அளவுக்கு இருக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ இது வந்து லைனிங்குக்கு பதிலாக தான் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த சேரீயில் உள்ள கிளாத் இருக்குது பாருங்கள், சின்ன பீஸாக தான் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை வந்து இப்போது நல்ல பக்கமாக நல்ல பக்கமாக ஒன்றா வர்ற மாதிரி வச்சு ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட போகிறேன். நீளமாக அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். சென்டரில் வந்து கட் பண்ணி பிரித்து விட்டுட்டேன், ரெண்டாட்டு பிரித்து விட்டுட்டேன். இப்போ அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டு இது திருப்பிக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் அகலம் கிடைக்கும். அப்போ நமக்கு வந்து அந்த முதுகில் அந்த பீஸ் வச்சு தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். திருப்பிட்டு மறுபடியும் ஒரு தையல் வந்து மேலாட்டில் போட்டுவிட்டுட போகிறேன். ஏன்னா அந்த கிளாத் வந்து கொஞ்சம் சரசரனே ஒரு மாதிரி எலும்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்குல்லையா, அதனால் ஒரு தையல் போட்டு விட்டோம் அப்படின்னா அமைஞ்சு வந்துடும். தையல் வந்து ரொம்ப தெரியலை, ஏன்னா நூல் வந்து கலர் ஓரளவுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் ரொம்ப தெரியலை. இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த லைனிங்குக்கு பதிலாக ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்க, அதை அப்படியே வச்சுட்டு நெக் வரக்கூடிய இடத்துல வந்து 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. இப்போது அந்த சேரீயில் உள்ள பீஸ் இருக்குது பாருங்க, இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இந்த கழுத்து வரக்கூடிய இடத்துலலாம் கார்னரு வளைவுகள் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடுவோம். இந்த கிளாத்தை இப்போ வந்து நம்ம திருப்பி எடுக்கணும். இப்போ லைனிங்காக இருந்ததுன்னா உடனே அப்படியே நம்ம திருப்பினதுனே அமைஞ்சு வந்துடும். இது சரசரன்னு இருக்குது, ஏன்னா ரெண்டுமே இந்த மேலே உள்ள கிளாத் தானே வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் சரசரன்னு இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சு பிடிச்சி அந்த வளைவுக்கேற்ற மாதிரி தையல் போட்டுட்டு எடுக்க வேண்டியது தான். இப்போ இதுக்கு மேலே தான் நம்ம வந்து லேஸ் வந்து வச்சு தைக்க போகிறோம். லேஸு பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ரொம்ப காப்பரும் இல்லாமல் கோல்டும் இல்லாமல் ஒரு கலரில் தான் வந்து சேரீ வந்துருந்தது. அப்போ காப்பரை விட கோல்டு வந்து கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி இருந்தது. சேரீயோட கலரும் கொஞ்சம் கோல்டு கலரில் இருக்குது பார்த்திங்களா, அதனால் கோல்டு கலர் மிக்ஸாக வர்ற மாதிரி நான் வந்து லேஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதுக்கு மேலே வச்சு தைச்சிக்கிட போகிறேன். முதல்ல அந்த லேஸை வந்து சென்டரில் ஒரு ரெண்டு பகுதியாக வச்சு தைக்கணும். தேவையான அளவை பார்த்துட்டு கட் பண்ணி விட்டுக்கிட போகிறேன். இப்போ இந்த லேஸில் வந்து பூ டிசைன் மாதிரி வந்திருக்கு, அது வந்து கீழே பார்த்து வர்ற மாதிரி முதல்ல வச்சுருக்கேன். ரெண்டு தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம்.
அதுக்கப்புறமா நம்ம வந்து கீழே இருந்து மேலே பார்த்து அந்த பூ டிசைன் தெரிகிற மாதிரி இன்னொரு பகுதி வந்து வைக்கணும். இப்போ இதையும் ரெண்டு தையல் போட்டு வெளியே எடுத்துக்கிடணும். இந்த இடத்துல வந்து லேஸ் வந்து கம்மியாக தான் தேவைப்படும். ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துட்டு ரொம்ப பிசுறு வெளியில் இல்லாத அளவுக்கு சரியான அளவை கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். இப்போது இந்த ரெண்டு பக்கத்துலேயும் மேலேருந்து கீழே அப்படியே வந்து வளைவாக லேஸ் வந்து வச்சு தைக்கணும். நான் முதல்ல கீழே இருந்தே ஆரம்பிக்கிறேன். இப்போ கீழேருந்து ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு அந்த லேஸ் வச்சு தைச்சிருக்கோம் பாருங்க, அந்த பிசுறும் கவராகி வரணும், நெக்கை ஒட்டின மாதிரியும் வர மாதிரி வளைவாக நம்ம அப்படி வந்து வெளியே எடுத்துக்கிடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு தையல் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கத்தில் போடணும். அதே மாதிரி இந்த பகுதியிலையும் வச்சு தைக்கலாம். ஒரே மாதிரி ஆங்கிளில் வர்ற மாதிரி எல்லா லேஸுமே வச்சு தைக்கணும். அந்த பிசுறு வந்து எங்கே இருக்குது அதையும் கவனிச்சுட்டு பிசுறு வெளியில் தெரியாத அளவுக்கு தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த இடத்துலையுமே வந்து ரெண்டாவது லைனும் நான் வந்து லேஸ் ஒர்க் வச்சிட போகிறேன். இதே மாதிரி இந்த ரெண்டு சைட்லேயுமே நம்ம ரெண்டு ரெண்டு லைன் வந்து லேஸ் வச்சு தைச்சிட்டணும். அந்த லேஸில் ரெண்டு பக்கத்துலேயுமே கண்டிப்பாக தையல் போடணும். ஏன்னா கொஞ்சம் விலகி வர்ற மாதிரி ஆயிடக்கூடாது. லேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் கோல்டு கலர் லேஸ் வந்து வந்திருக்கு, வெளியில் வர்றது பார்த்திங்கன்னா அந்த கட்டிங்கில் பூ டிசைன் மாதிரி வந்திருக்கு. அதனால அது வந்து அங்கங்கே நெளிஞ்சு வெளியில் வராத அளவுக்கு பார்த்துட்டு ரெண்டு தையல் வந்து போட்டு விட்டுருங்க. சாரீ கலர்லேருந்து சின்ன பீஸ் வந்து ரெடி பண்ணி லேஸ் எல்லாம் வச்சு முடித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம அந்த முதுகு பக்கம் இருக்குல்லையா, அதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் மார்க் பண்ணி விட்டுருக்கேன். கழுத்து கட் பண்ணும்போது சின்ன பீஸ் எடுத்துருந்தோம் பாருங்க, அதை இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம். மேலே காலிஞ்சிக்கு கிளாத்தை விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே சுற்றி வரக்கூடிய இடத்துல ஒரு காலிஞ்சி அளவுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிடுவோம். அப்போ நம்ம மேலே தைச்ச கழுத்தும் கீழே வந்து வளைவுகளில் தைச்சோம் இல்லையா, அந்த அளவுகள் எல்லாமே வந்து சரியாக வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வச்சு பார்த்துருக்கேன். இப்போ சென்டரில் ஒரு பின் வந்து போட்டு வச்சுடலாம், சைட்லேயும் ஒரு பின் வந்து போட்டு வச்சுடுங்க. நமக்கு இந்த மாதிரி அளவு பீஸ் வந்து எடுத்து வச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு தைக்கிறதுனால அளவுகள் வந்து கரெக்டாக வரும். இப்போ 3 இடத்துல வந்து நான் பின் போட்டிருக்கேன். இப்போ இடது பக்கத்தில் இருந்து தையல் போட ஆரம்பிக்க போகிறேன். அப்படியே நெக் வந்து தைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த விளிம்பை ஒட்டின மாதிரி இந்த கீழே இருக்க கிளாத்துலேயும் படிய மாதிரி தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். ஆரம்பிக்கும் போது லாக் தையல் போட்டு முடிக்கும் போது லாக் தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ அந்த பின்னெல்லாம் எடுத்துருவோம். கழுத்து வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நான் ஏற்கனவே முன் பக்கத்தை வந்து தச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இடது பக்கம் ஷோல்டருக்கு கீழே இருந்து நம்ம அந்த லேஸ் வந்து வச்சு தைக்கலாம். லேஸ் பார்த்திங்கன்னா அந்த நெக்கில் முன்கழுத்து வரைக்கும் வர்றதுக்கும் அதுக்கப்புறமா அந்த இதில் சென்டரில் கொஞ்சம் டிசைன் கொடுத்தோம் இல்லையா, அதுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு 2 மீட்டர் ஆகும். எப்போவுமே வந்து கைக்கும் சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட 3 மீட்டர் அளவில் லேஸ் வந்து இந்த மாதிரி மாடல்களுக்கு எல்லாமே வாங்கிக்கிடுங்க. அது இல்லாமல் லேஸும் வந்து ரொம்ப பெரிய சைஸாக இருக்கிறத விட்டுட்டு ஒரு மீடியமான சைஸாக இருந்தது அப்படின்னா ஒரு லைனுக்கு கூட ஒரு லைன் லேஸ் வச்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து நெக்கை சுற்றியும் ஒரு லைன் தான் வச்சுட போகிறேன். அந்த பூ டிசைன் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி அழகாக வச்சுருக்கேன். ஷோல்டர் எல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு பாருங்க. அதனால் அப்படியே முன் பக்கத்துக்கும் சேர்ந்த மாதிரி இந்த லேஸ் வந்து தைச்சி விட்டுறலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். அந்த ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்க இடங்களில் பிசுறு எதுவுமே தெரியாது. அதனால் இந்த மாதிரி தைச்சி எடுத்துடலாம். ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் லேஸை வந்து கட் பண்ணி உள்பக்கமாக மடித்து விட்டு ஆரம்பிங்க. இப்போ அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக இன்னொரு தையல் வந்து போட்டு விட்டுட போகிறேன். அந்த சேரீயோட கலருக்கே அந்த லேஸ் வந்து இருக்குது பாருங்கள். நேரில் பார்க்கும்போது அந்தளவுக்கு ரொம்ப ஒன்றும் நல்லா தெரியலை. ஆனால் ப்ளவுஸில் வச்சு தைச்சதுக்கப்புறமா ரொம்பவே நல்லா இருக்குது. கண்டிப்பாக லேஸில் 2 தையல் போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி நெளிஞ்ச மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நெக் வந்து தைச்சி முடித்தாச்சு. தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. சிம்பிளான மாடல் தான். ஒவ்வொருத்தரோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி லேஸும் வச்சு மாடலை வச்சு முடித்தோம் அப்படின்னா எல்லாருமே மாடல் வந்து உடுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.